ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் கிறிஸ்மஸ் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. ஆல்ரெடி பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். எப்பயும் சொல்கிறதாங்க, தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது. இன்றைக்கி நீங்கள் பார்க்கறது போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் கலெக்ஷனில் தான் டோலோ சில்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா five twenty eight and with ப்ளவுஸோடு இருக்கும். நிறைய ஃப்ளவர்ஸ் மாடல் நிறைய வந்திருக்குங்க. டோலோலே பார்த்தீங்கன்னா ரைஸ் சில்க்குன்னு இருக்குது. பார்த்தீங்களா, ஃபுல்லாக ஃப்ளவர் மாடல் தான் நிறைய. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூனமில் தான் இந்த மாதிரி வரும் ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வருது டோலோலே ரைஸ் சில்க்கு. இந்த டோலோவில் ரைஸ் சில்க் ரேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு இந்த பார்க்குறீங்களே, இதில் இருக்க கலெக்ஷன்லாம் அந்த ரேட்டில் தான் வரும். இது வந்து கொஞ்சம் பூனை மாதிரி தெரியும் மெட்டீரியல். இது வந்து மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. ரெண்டு பக்கம் வச்சுருக்காங்க உங்களுக்கு. இந்த பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் இருக்க மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனை மாதிரி இருக்கும் மெட்டீரியல் பார்க்குறதுக்கு. இங்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு பட்டு சாரி மாதிரி இருக்கும் மெட்டீரியல், சாஃப்டாக நல்லா சில்கியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃப்ளவர் போட்டிருக்கும். இது வந்து நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கட்டுற மாதிரியே இருக்கும். இதுதான் நான் சொன்னது டோலோ சில்கில் ரைஸ் சில்க். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றோரு ரூபா தான். ஆனால் ஃபுல்லாக பூ மாடல் தான், ப்ளவுஸும் வந்துடும். திக்காக இருக்கும் மெட்டீரியல். நம்ம ஃப்ளோட்டிங் விட்டே கட்டி போல் ரிச்சாக இருக்கும். நல்லா பெரிய பெரிய பூ போட்டிருக்கா, ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அவ்வளோ ட்ரான்ஸ்ஃபராக எல்லாம் கட்டினால் நீட்டாக இருக்கும். ஒன் சைடு சுங்க வச்சு வந்துருக்கும். இது எல்லாமே கிறிஸ்மஸ்க்கு வந்த ஸ்பெஷல் சாரி கலெக்ஷன் தான். ஆன் கேமரா ஆஃப் கேமரா அந்த எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. ஆல்ரெடி நிறைய காட்டன் சாரி பார்த்துருப்பீங்க, அது வீவர்ஸ் டிக்கெட்டோட. இப்போ பார்க்குற ஃப்ளவர்ஸ் மாடல் சூப்பராக இருந்துச்சு. சரி கிறிஸ்மஸ் வந்திருக்கே, நம்ம இதை சூட் பண்ணி போடுவோம். பாட்டி பார்த்தீங்களா, இல்லை என்ன கலர் இல்லைன்னு சொல்லி பாருங்கள். தீப்டி கலர் இருக்குது, அழகாக இருக்குது பார்த்தீங்களா. கீழே அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. அந்த கான்ட்ராஸ்டாக பூவும் போட்டிருந்தாங்களா, ரொம்பவே அழகாக இருந்துச்சு. யாரெல்லாம் இந்த மாதிரி பெரிய ஃப்ளவர்ஸ் போட்டுட்டு சிம்பிளாக ஃப்ளோட்டின்னு விட்டு கட்டிட்டு போகணுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சாரீஸ் இந்த மாதிரி சாரீ சூஸ் பண்ணி வாங்கலாம். இது லைட்டிங்லேயே நல்லாயிருக்கும், டே டைம் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, இப்போ தூரத்தில் வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியுது ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது ஸ்லிம்மாக இருக்கணும் கட்டினா இன்னும் அழகாக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க எனக்கு. இதில் எல்லா கலருமே அழகாக இருந்துச்சு. ஏன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் அந்த பூ இருந்தனால சரி டைம் இருக்கு பார்க்குறேன்னு சொல்லிட்டு சரி சின்னதாக ஒரு வீடியோ போடணும் இப்போதைக்கு சொல்லிட்டு டைம் எடுத்து இந்த டயத்தில் நான் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். இப்போ டைம் கிடக்கிறப்ப தான் வீடியோ எடுத்து நான் போஸ்ட் பண்ணுறது. இப்போ ஈவினிங் நைட் அப்படி ஒரு டைம்லாம் இல்லை. நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கணும் அந்த டயத்துக்கு நான் வந்து வீடியோ எடிட் பண்ணி போட்டுறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன் இந்த மாதிரி வந்து ஆயில் பிஸ்னஸ்லாம் கூட பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அது வேணுன்றவங்களாம் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அவங்களுக்குலாம் நான் வந்து ஆன்லைன் அனுப்புகிறேன் வைக்கிறேன். அதனால தான் வந்து எனக்கு டைம் கிடைக்கிறப்ப சரி இந்த வீடியோ எடுத்து போ எடிட் பண்ணி போட்டுருவோம்னு சொல்லிட்டு தான் போடுறேன். சரியா? ம்.
நீங்கள் கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணணும். நீங்கள் லைக் கொடுக்குற பார்த்துச்சு ஹைப் கொடுங்க, அப்போ தான் வரும் லைக். சரியா? லைக் கொடுங்க. இந்த சேனலில் பாட்டு வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நிறைய ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். அந்த கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கோங்க. சரியா? இந்த மாதிரி கலெக்ஷனுக்கான நெக்ஸ்ட்டு வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.